காலை தியானம் பிப்ரவரி 16, 2024. தலைப்பானது ஊழியத்தின் மேன்மை. அவர் 100 அனைத்தையும் அடைந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுவான். மத்தேயு 19:29. ஆசீர்வாதங்களிலே மிக சிறந்த ஆசீர்வாதம் எம்பெருமான் இயேசுவுக்கு ஊழியம் செய்வது ஆகும். நம் எஜமானுடைய திராட்சை தோட்டத்தில் காலையிலிருந்து மாலை வரை ஊழியம் செய்தோர் உண்டு. சாயங்காலத்தில் அழைக்கப்பட்டவர்களும் உண்டு. ஏன் வேலை நேரம் முடிவடையதற்கு சற்று முன் அழைக்கப்பட்டவர்களும் உண்டு. எப்பொழுது அழைப்பு பெறுகிறோம் என்பது தன் முக்கியம். கர்த்தருக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு பணமும் நினைவில் கொள்ளப்படும். தேவன் எந்த ஆவியால் என்னை வைராக்கியத்தோடு நாம் வேலை செய்கிறோம் என்பதை கவனித்திருக்கிறார். செய்கைக்கு தக்க பலன் நிச்சயம் உண்டு. கர்த்தருடைய வேலை என்னை நினைத்து முழு அர்ப்பணிப்போடு போர் ஆர்வத்தோடு பணியாற்றுவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் சந்ததியோ மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டு வந்திருக்கிறது. நெகேமியாவை அழைத்து அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறிய போது, நான் பெரிய வேலை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருகிறதினால் அது மினக்கட்டு போனேன் என்று பதிலளித்தான். கர்த்தருடைய வேலை என்ன அக்கறை என்று பொறுப்பு, என்ன வைராக்கியம், என்ன ஆர்வம். எலிசேரு ஆபிரகாம் தன் மகனுக்கு பெண் பார்க்க அனுப்புகிறான். அவனும் அந்த வேலையை ஜெபத்தோடு செய்கிறான். சாப்பாட்டு வேலையில் எலிசர் நான் வந்து காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்று தன் வேலையை முதலில் வைக்கிறான். வேலை முதலில், பிறகு நான் சாப்பாடு என்று நினைக்கிற ஊழியர்களை கர்த்தர்க்கென்று சாதித்து முடிப்பார். 100 மடங்கு ஆசீர்வாதம் பெற கர்த்தர்க்கென்று தியாகத்தோடு ஊழியம் செய்வோம். என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தகப்பனாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூற்று அனைத்தையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். பிதாவே, கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் அநேகத்தில் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்றாரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஜெபிப்போம். ஆமீன். கர்த்தாவே, இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறப்பா, உம்முடைய வேலையை முதலாவது செய்ய வேண்டும் அப்பா. நீ சொன்ன காரியத்தை அப்பா முதலாவது நாங்கள் செய்யும் போது அப்பா எங்களுக்கு 100 அனைத்தையாய் கர்த்தா எங்களை மாற்றி ஜீவனை தருகிற தேவன் அப்பா. நாங்கள் கொஞ்சத்தில் உண்மையா இருக்கும் போதப்பா பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தருகிறீர் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.